ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யதினா முஹம்மதின் வாலிஹி வஸ்ஹாபிஹி அஜ்மயீன். ஃபகத் காலல்லாஹு ஃபகத் காலல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபில் ஃபுர்கானில் மஜீத். எல்லா ப எல்லா புகழும் வல்லோன் அல்லாஹுக்கே உரியது. நம் உயிரும் உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் குடும்பத்தினர் மீதும், சத்திய சஹாபாக்கள் அவர்களின் மீதும், நல்லவர்கள் மீதும், இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் நிலவட்டுமாக. ஆமீன். எனக்கு இன்னைக்கு கொடுத்துள்ள தலைப்பு வந்து அஹதை அடைய அஹமதை போற்று புகழ்வோம். அல்லாஹுடைய அருளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பண் நற்பண்புகளையும் புகழ்வது உண்மையான ஒவ்வொரு முஸ்லிமின் ஒரு அடையாளமாக ஆகும். இந்த அஹதை அடையனா அஹதை அடைய என்றால் அல்லாஹை அடைய வந்து நம்ம என்னென்ன வந்து அமல்கள் செஞ்சால் நம்ம வந்து அல்லாஹை அடைய முடியும் என்று சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அகமதை போற்றுவோம் என்றால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமான சலஹத் சலவாத்துக்களை ஓதுவது, அவர்கள் அவர்கள் பின்பற்றிய அத்தனை வழிகளையும் நம் நம்ம வந்து பின்பற்றினால் நம்ம வந்து அல்லாஹ் வந்து ஈஸியாக அடைஞ்சிட முடியும் அப்படின்ற விஷயத்தை வந்து நான் இப்போ வந்து சொல்ல சொல்ல வந்திருக்கேன். யாரை படைக்கவில்லை என்றால் இந்த உலகை படைத்திருக்க மாட்டேன் என்று கூறினானோ அந்த பூமா நபியை புகழ்வதை பற்றி தான் நான் பேச வந்துள்ளேன். அல்லாஹ்வை அடையணும்னா நம்ம வந்து தினமும் வந்து அஞ்சு வேளை தொழுதுகிட்டு அதுக்கப்புறம் நம்ம குரான் ஓதிக்கிட்டு இது மாதிரி இருந்தால் நம்ம வந்து அல்லாஹ்வை அடைஞ்சிட முடியுமா? கிடையாது. இது எல்லாமே சொல்லி தந்தவங்க ஈருலக சர்தார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் ஒவ்வொரு விஷயமும் நம்ம நுணுக்கத்தை சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்கள நம்ம வந்து இப்போ வந்து நம்மளுடைய ரோல் மாடல் வந்து நம்ம பிள்ளைங்கிட்டயோ நம்மக்கிட்டேயோ சொன்னோம்னா நம்ம வந்து ரோல் மாடலாக யாரை சொல்வோம்னா, ஒன்று நம்மளுடைய பெற்றோர்களை சொல்வோம், இல்லைனா வந்து நிறைய பேர் வந்து அரசியல்வாதிகள் சொல்லுவாங்க, இல்லைனா வந்து நடி நடிகை நடிகர் நடிகைகளை சொல்வாங்க. ஆனால் இஸ்லாமிய அனைத்து மக்களுக்குமே ரோல் மாடல் யாருன்னு கேட்டால் நம்மளு நம்முடைய ஈருலக சர்தார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். அப்படிப்பட்டவங்களை நம்ம வந்து எந்த அளவுக்கு நேசிக்கணும்னா நம்ம உயிரை விட அதிகமாக அவங்கள வந்து நேசிக்கணும் அப்படின்ற விஷயத்த வந்து அல்லாஹ் வந்து சொல்கிறான். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, என் மீது யார் வந்து ஒரு சலவாத்து சொல்கிறாங்களோ அல்லாஹ் அவர்கள் மீது பத்து சலவாத்தை சொல்கிறான் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்கிறாங்க.
மக்கால பிறந்த எல்லா குழந்தைகளுக்கும் வந்து அப்துல்லா வேற வேற பேர் பேர் பேரெல்லாம் வச்சாங்க. ஆனால் வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்த பிறகு அப்துல் முத்தலிஃப் வந்து முதல் முதல்ல முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முகமதுன்னு சொல்லி பேர் வச்சாங்க. இந்த பேருக்கான அர்த்தம் என்னன்ட்டு மக்க மக்காவுடைய மக்கள் வந்து கேட்டபோது இவங்க வந்து புகழுக்குரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் முத்தலிஃப் சொன்னாங்க. ஏன் வந்து நபியை வந்து புகழ வேண்டும்னா அல்லாஹுடைய கட்டளை அதுதான். நம் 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 வாழ்வுக்கு வழிகாட்டி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வச்சுதான். அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில் வந்து சொல்றான், லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி ஹுஸ்வத்துன் ஹசனா லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமில் ஆஹிர வதக்கரல்லாஹ கசீரா. அல்லாஹ்வின் மீதும் இறுதி நாளின் மீதும் ஆதரவு வைத்து அல்லாஹ்வை அதிகம் தியானிப்போருக்கு நிச்சயமாக அல்லாஹ்வின் தூதர் ஒரு அழகிய முன்மாதிரி உங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு வந்து அல்லாஹ் இந்த த திருமறையில சொல்றான். நமக்காக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிறைய விஷயம் நிறைய விஷயத்துல நிறைய காலத்துல வந்து தன்னுடைய உம்மத்துக்காக நிறைய விஷயத்துல அவங்க வந்து கவலைப்பட்டிருக்காங்க. ஒவ்வொரு விஷயமும் அவங்க வந்து அனுபவிச்சு அனுபவிச்சு தான் தன்னுடைய உம்மத்துக்கு வந்து அவங்க இலகுவாக்கி கொடுத்துருக்காங்க. அந்த விஷயத்த நம்ம வந்து இன்னைக்கு வந்து இலகுவா நினைக்கிறோம். ஒரு இஸ்லாம்ன்றது நம்ம வந்து இலகுவா நினைக்கிறோம்னா அதுக்கு முன்னாடி அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்ட்டு அந்த விஷயத்த நம்ம வந்து யோசிச்சு பார்க்க மாட்டேங்கிறோம். ஒரு எக்ஸாம் போது நமக்கு ஒரு கொஸ்டின் பேப்பர் கிடச்சிச்சு, கூடவே ஆன்சர் பேப்பரும் கிடச்சிச்சின்னா அந்த கொஸ்டின் நம்ம வந்து ஈஸியாக வந்து அட்டன் பண்ணிவிடுவோம். நம்ம வந்து இதில் வந்து ஃபுல் மார்க் நம்ம எடுத்துருவோன்ற அந்த சந்தோஷம் இருக்கும். ஆனால் வந்து நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அப்படி தான் நமக்கு வந்து கற்றுக் கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய முன்மாதிரியான வாழ்க்கையின் மூலமாக இந்த அமல்கள்லாம் செஞ்சால் இம்மையிலையும் சரி நாளை மறுமையிலையும் சரி அல்லாஹுடைய வெற்றி நாளை மறுமையில் உங்களுக்கு இருக்குன்ற விஷயம் திரும்ப திரும்ப நமக்கு வந்து எடுத்து உரைச்சு எடுத்து உரைச்சிக்கிட்டே தான் இருந்திருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அவங்க பிறந்ததுல இருந்தும் வாழ்ந்ததுல இருந்தும் இந்த நாள் முத இந்த நாள் வரைக்குமே கியாமத் நாள் வரைக்குமே அவங்கள புகழக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஒரு இடம் கூட இல்லாமலாம் கிடையாது. அனைத்து இடத்துலையுமே அவங்க வந்து அவங்களுடைய பேர் ஒலிக்கப்பட்டிருக்கு. அவங்களுடைய சுன்னத்தான வாழ்வியலையும் நம்ம வந்து கடைபிடிச்சிட்டு கொண்டே தான் இருக்கிறோம். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து நம்ம அதிக அதிகமாக பிரியம் கொள்ளணும். அது எதன் மூலம்னா அதிக அதிகமாக அவங்க செய்த வந்து சு சுன்னத்தான அமல்களை வந்து நம்ம அதிகம் செஞ்சோம்னா அல்லாஹுடைய நெருக்கத்தை பெற நம்ம வந்து ஈஸியாக வந்து வழிவகுக்கும். அவங்க மீது வந்து நம்ம அதிகமாக சலவாத்து ஓதணும். வெள்ளிக்கிழமை நாளையில் அதிகமாக சலவாத்து சொல்லி அவங்க அவங்க மேலே நம்ம வந்து ஓ ஓதணும்னு சொன்னோம்னா அல்லாஹ் நம்ம வந்து நம்மளுடைய கஷ்டங்களை வந்து அதில் போக்குறான். சலவாத்து சொல்வதனால நம்மளுடைய கஷ்டங்களை போக்குறான். அதுக்கப்புறம் நம்மளுடைய அந்தஸ்தையும் உயர செய்கிறான். அல்லாஹ்வின் பொருத்தமும் கிடைக்குது. அவனுடைய நெருங்கக்கூடிய அந்த சந்தர்ப்பமும் நம்மளுக்கு கிடைக்க தான் செய்யுது.
அல்லாஹ் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவங்க கடைசியுடைய காலத்தில் வந்து சக்கராத்துடைய நேரத்தில் இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வராங்க. சலாம் சொல்லிட்டு உள்ளே வராங்க. அல்லாஹ் உங்களுடைய ரூஹை வந்து எடுக்க சொல்லியிருக்கான்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க, என்னுடைய ரூஹை நீங்கள் எப்படி எடுப்பீங்கன்னு கேட்குறாங்க. வெண்ணெயில் விழுந்த முடிய வெண்ணெயில் வந்து முடி விழுந்தா எப்படி வந்து இலகுவாக எடுப்போமோ அதுமாரி அல்லாஹ் உங்களுடைய ரூஹை வந்து எடுக்க சொல்லியிருக்கான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம். அப்போ எ என்னுடைய உம்மத்துடைய ரூஹை நீங்கள் எப்படி எடுப்பீங்கன்னு கேட்டதுக்கு அவங்க வந்து கருவேல மரத்தில் ஒரு துணி வந்து மாட்டிக்கிச்சுன்னா அந்த கருவேல மரத்தில் அந்த துணியை எடுக்கும்போது எப்படி அந்த துணி கிழிஞ்சு வருமோ அந்த மாதிரி வந்து உங்களுடைய உம்மத்துடைய ரூஹுகளை அல்லாஹ் எடுக்க சொல்லியிருக்கான் அப்படின்னு வந்து சொல்லும்போது அப்போ வந்து அவங்க வந்து கேட்குறாங்க, என் உம்மத்துக்கள் என்னென்ன வேதனைகள்லாம் கியாமத் நாள் வரை வந்து படுவாங்களோ அந்த வேதனையை நீங்கள் எனக்கு கொடுங்க, நான் அதை ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்போ வந்து இந்த அளவுக்கு உம்மத்து உம்மத்துன்னு சொல்லி அவங்க வாழ்ந்திருக்காங்க. அவங்களுக்காக நம்ம என்ன செய்கிறோம்? ஒரு சலவாத்து கூட நம்மளால் ஓத முடியலன்னா அது ஒரு பெரிய கஷ்டம். அது நமக்கு அது அந்த விஷயம்ன்றதுன்றது ஒரு பெரிய கடமையாக இருக்குது. அவங்களுக்கு ரொம்பவே நம்ம வந்து கடன் பட்டிருக்கோம். அல்லாஹின் பொருத்தம் பெறுவதற்கு நபியை புகழ்வது ஒரு முக்கிய ஒரு முக்கியமான வழியாகும். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் போதனைகளை படி வாழ்ந்து அவர்களை பின்பற்றி அல்லாஹ்வின் அன்பையும் பொருத்தத்தையும் பெறுவதற்கு முயற்சிக்க வேண்டும். நம் அனைவருக்கும் சலவாத்தை சொல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் நாவிற்கு அதிகமாக தர வேண்டும். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.